கடன். சிலர் கடற்கரையில் கால் நனைத்து விளையாட, சிறுவர்கள் மணல் வீடு கட்ட, காதலர்கள் காற்றுக்கு வழிவிடாது அமர்ந்திருக்க, சிலர் குடும்பமாய் குழந்தைகளோடு இயற்கை அன்பை பரிமாற அனைவரையும் தாங்கிக் கொண்டு பிரம்மாண்டமாய் விரிந்திருந்தது மெரினா கடற்கரை. ஏங்க, கிரெடிட் கார்டில் தான் லிமிட் இருக்குல்ல, எல்லார் வீட்லேயும் இருக்குது, வாங்கி கொடுங்க, இப்போ என்ன மாதம் மாதம் கட்டிக்கலாம் என இரு குழந்தைகளோடு வந்திருந்த கணவன் மனைவிக்கிடையே பேச்சு எழுந்தது. சுதா, ஏற்கனவே 3 இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ இருக்கிற கிச்சனுக்கு என்ன மாடர்ன் கிச்சன் போட்டாதான் சமையல் வேகுமா, இதுக்கே மொழி பிதுங்குது, பேசாமல் இரு என்று தொடர்ந்த கணவன் சேகரின் பேச்சில் மனைவியின் பேச்சு சத்தம் கூடி சண்டையில் பயணித்து கொண்டிருக்கிற. அண்ணே சுண்டல் வாங்கிக்கங்க அண்ணே என வந்து நின்றான் அச்சிறுவன். டாடி எனக்கு சுண்டல் வேணும் என்ற தன் மகனிற்காக ஒன்று குடு தம்பி என வாங்கிய சேகரின் கண்கள் அச்சிறுவனின் முதுகிலிருந்த புத்தக பையை பார்த்து கொண்டது. பணத்தை எடுத்து கொடுத்தவன், நீ ஸ்கூலுக்கு போறதில்லையா என்றான். அண்ணே நான் 4வது படிக்கிறேன், இந்த பாருங்க புத்தக பை, நான் நல்லா படிப்பேனே, சாயங்காலம் மட்டும்தான் சுண்டல் விற்பேன் என்றான். அப்படியா என 10 ரூபாய்க்கு 20 ரூபாய் அவன் கொடுக்க புரிந்து கொண்ட சிறுவன், அண்ணா 10 ரூபாய் தானா, 7 மணிக்குள்ள 25 ரூபாய் சம்பாரிச்சிருவேனே, இந்தாங்க இது உங்கள் காசு என கொடுத்தவன் நகர முற்பட சேகருக்கு அவன் மனதில் இருந்த கேள்விகள் அனைத்தையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று தூண்டியது. தம்பி இந்தா இன்னொரு 10 ரூபாய்க்கு சுண்டல் கொடு என காசை நீட்டியவன், ஆமா நீ ஏன் சுண்டல் விற்கிற என்றான். இதோட 10வது நாள் என்ற சிறுவன், அண்ணே இன்னும் 2 பொட்டலம் தான் இருக்கு, இருட்டின அப்புறம் யாரும் வாங்க மாட்டாங்க, இதை மட்டும் வித்துட்டு வரேன், நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா என தும்பியாய் பறந்து சென்ற அச்சிறுவனை பார்க்க புதுமையாய் இருந்தது சேகருக்கு. இன்னும் 2 பொட்டலம் தான் நீங்களே வாங்கிக்கன்னு அவன் சொல்லவில்லையே என சேகரின் கண்கள் அச்சிறுவன் பின்னே பயணிக்க, ஏங்க இப்போ என்னதான் சொல்றீங்க என மீண்டும் ஆரம்பித்தாள் சுதா. அந்த 3 இஎம்ஐ முடியட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்றான் சேகர். அலையை வெறித்தபடி, ஆமாம் அது முடியும் 3 வருஷம் ஆகும், அதுவரை நான் ஏமாந்துக்கிட்டே இருக்கணும் என கண்ணீர் ஆயுதத்தை அவள் கையில் எடுக்க, இன்னும் இங்கே தான் இருக்கிறீங்களாண்ணா என்றபடி அருகில் வந்து அமர்ந்தான் அச்சிறுவன். சுண்டல் பாத்திரம் தூரை காமித்து கொண்டிருக்கிற நிறைந்த முகத்தோடு அமர்ந்து தன் புத்தக பையை கழட்டி வைத்தவன் சேகரை நிமிர்ந்து பார்க்க, உன் பேர் என்ன தம்பி என்றான் சேகர்.
ஆனந்தகுமார் அண்ணன் என்றவன் பின்னால் திரும்பி பார்த்து கொண்டே இருந்தான். ஏன் பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கிற? என் ஃப்ரெண்டு சைக்கிளில் வருவானே, அவனோட தான் வீட்டுக்கு போவேன். அதான் அவன் வரானான்னு பார்த்தேன். சரி, நீ ஏன் சுண்டல் விற்கிற? அதுவா, அப்பா ஒரு மில்லில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு அதை மூடிட்டாங்க. மறுபடியும் திறக்க 8 மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ சும்மா வீட்டில் கட்டுற வேலைக்கு கூலிக்கு போவார். எப்போயாச்சும் தான் வேலை இருக்கும். அப்பாவுக்கு திரும்ப வேலை கிடைக்கிற வர கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் யாருக்குமே கடன் வாங்குறது பிடிக்காது. திருப்பி தரணும். வாங்கினாலும் நம்ம கடன்காரங்களாக தானே அன்னை இருப்போம். எனக்கும் சாயந்தரம் நிறைய நேரம் கிடைக்கும். ஸ்கூலில் வீட்டு பாடத்தை முடிச்சிருவேன். அதான் அம்மா கிட்ட கடலைனா வாங்க வேணாம், நான் சுண்டல் விற்கலான்னு வந்தேன் என்றவன் தன் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து எண்ண ஆரம்பிக்க, எல்லா பணத்தையும் வீட்டில் கொடுத்துருவியா என்றான் சேகரன். ஆமானே, அம்மாட்ட கொடுத்துருவேன், நானும் கொடுத்துருவேன், அப்பாவும் கொடுத்துருவாரு. ராத்திரி போனதும் அம்மா சூடாக சாப்பாடு வச்சு நிறைய முட்டை போட்டு முட்டை பொரியல் செஞ்சு கொடுக்கும். சூப்பராக இருக்கும். மீதியை பக்கத்து கடையில் சீட்டு கட்டிரும் என்றான். சரி, இது என்ன ஸ்டிக்கர் ஒட்டாமல் வச்சிருக்கிற என அவன் பையில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்த கார்ட்டூன் பொம்மை ஸ்டிக்கரை பார்த்து சேகர் கேட்க, இதுவா, அம்மா சீட்டு போட்டுச்சுன்னு சொன்னேல, 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. எனக்கு புதுசாக பெரிய சைக்கிளில் அது அம்மா வாங்கி கொடுத்துருக்கு, அதில் ஒட்டதான் இந்த ஸ்டிக்கர். நாளையிலேருந்து நான் என்னோட சைக்கிளில் தான் வருவேன் என்றவன், சரினே, என் ஃப்ரெண்டு வந்துட்டான், நான் கிளம்புறேன் என துள்ளி குதித்து சுண்டல் சட்டியை தூக்கி கொண்டு பறந்தவனே சேகரோடு சுதாவும் விழி அசையாமல் பார்த்து கொண்டிருக்க, சிறுவனிடமிருந்து வெளியே கடந்து சென்ற கடல் அலை முற்றம் திருப்பிய சிவா, சுதா, பசிச்சு சாப்பிட்டாதான் அது உடம்புல ஒட்டும். பாத்தியா, இந்த பையன் வீட்டோட சம்பாத்தியம் ரொம்ப சின்னது, ஆனால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. நாம் உண்மையாக இவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு உன்னால் சொல்ல முடியுமா? சேர்த்து வச்சு காத்திருந்து ஒரு பொருள் வாங்குறப்ப அதில் கிடைக்கிற இன்பம் எத்தனை சுகம் இருக்கும் தெரியுமா? அத்தியாவசியத்துக்கு கூட கடன் வாங்குறது தப்புங்கிற எண்ணம் இருக்கிறவங்க வாழ்க்கை தான் என்னைக்கும் வெற்றி பாதையில் பயணிக்கும். ஒரு உதாரணத்துக்கு, திடீர்னு என் உடம்புக்கு ஏதாவது ஆகி நான் உயிர் விட்டுருவேன்னு ஒரு நிலைமை வந்தா, ஐயோ கடனை விட்டுட்டு போகிறமேன்னு தான் எனக்கு தோணும், உனக்கும் தோணும். வெளியில் வேஷம் போட்டு உள்ளே பயந்து பயந்து வாழ்கிற கௌரவமான கடங்காரங்களாக தான் நம்ம இருக்கிறோம் சுதா. இதில் இன்னும் வேஷம் போடணுமா என்றான் சேகர். அமைதியாய் தானும் கடலை பார்த்து கொண்டிருந்த சுதா, சரிங்க, 3 வருஷம் மற்ற இஎம்ஐ எல்லாம் முடியட்டும், அதோட சேவிங் ஸ்கீம் பெஸ்ட்டாக என்ன இருக்குன்னு பாருங்க என்றபடி சேகரை பார்த்து மெதுவாய் புன்னகைக்க அலையும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாய் அவர்களை கடந்து சென்றது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.